அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. சின்ன கதை, ஆனால் நிறைய சுருக்கங்கள், முன் சின்ன சின்ன குட்டி கதைகள்லாம் நிறைய இருக்குது. ஒன்று வந்து குட்டி விஷயங்கள். ஒன்று, வராகியம்மனுடைய அன்னதானம் இன்றைக்கி வந்து இனிதே துவங்கப்பெற்று நல்லபடியாக முடிஞ்சது. அதுக்கு சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. நம்பர் 2 வந்து திருப்படமுருதரை பொறுத்த வரைக்கும் நான் ஸ்பெசிஃபிக்காக தனியாக பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். எனக்கு வேண்டிய சிலர் வந்து நானும் அதில் ஜாயின் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு என்னோட அன்பு சகோதரி சிங்கப்பூர்லேருந்து ஒருத்தங்க, அப்புறம் திருமதி ஸ்ரீவித்யா ரவிக்குமார், அப்புறம் மூன்றாவது வந்து இந்துமதி வடபழனி, இவங்களும் அதில் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் ஹெட்டாக திரு நாகராஜன் சார் மதுரை இருப்பார். ஸோ அது வந்து பெரிய லெவலுக்கு அந்த அன்னதானம் புகழ் பெறும், அந்த கோவில் வந்து உச்சத்தை தொடும். எனக்கு ஒரே ரிக்வஸ்ட் என்னென்னா, இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது நல்ல குக்கு வேணும் எனக்கு. அந்த குடிப்பழக்கம் இல்லாத, அதாவது நான் சமைக்கும்போது குடிக்க மாட்டேன், அடுத்த நாள் குடிச்சுப்பேன் அப்படிலாம் கிடையாது. அது வந்து ஒரு தெய்வ தொண்டு. அது நம்ம பணம் கொடுக்க போகிறோம். எனக்கு என்னென்னா வந்து ஜெயராமன் அவர் தான் கூப்பிடணும். பட் அவங்க ஆல்ரெடி திருச்செந்தூர் டைடாப்பாக இருக்கிறதுனால அவங்கள எப்படி கூப்பிடுறது தான் யோசிச்சுட்ருக்கேன். நம்ம ஊரில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கலான்னு சொல்லிட்டு நல்ல உணவை கொடுக்கணும்னு டிசைட் பண்ணியிருக்கேன். ஸோ யாராவது நம்ம வட்டாரத்தில் குக் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சாய் சிவா தொடர்பு கொள்ளுங்கள். 9442636363 நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள். அதுக்கு அடுத்ததாக வந்து சரவணன் தனலக்ஷ்மி கௌதம் காவியா, இவங்க வந்து யூஎஸ்ஏலேருந்து வந்து அவங்க வந்து படவேடு ரேணுகாம்பாள் பக்கத்தில் தான் அவங்களோட வீடு, பூர்வீக வீடு. என் நண்பர் சிவகுமார்னு சொல்லிட்டு அந்த ஏரியாவில் இருக்கார், கண்ணமங்கலத்தில். அவருடைய க்ளோஸ் ரிலேட்டிவ் போல் இருக்குது. ஏன்னா நான் அவரை மீட் பண்ணல, பட் இருந்தாலும் அந்த படவேடு ரேணுகாம்பாள் கோயில் அன்னதானத்துக்கு தேவையான பாத்திரங்கள் அத்தனையும் வாங்கி கொடுத்துருக்காரு. அவருக்கும் அவர் குடும்பத்தினருக்கும் என் மனமார்ந்த நன்றி. அண்ட் அடுத்ததாக வந்து திருச்செந்தூர் அப்படின்னு ஒரு வீடியோ எனக்கு வந்திருந்தது. என்னுடைய அன்பு சகோதரர் குணசேகர் கோபியிலேருந்து அமைச்சிருந்தார். அதில் ஒருவர் வந்து திருச்செந்தூரில் நடக்கக்கூடிய அக்கிரமங்களை வந்து பற்றி பேசியிருந்தார். அதில் குறிப்பாக வந்து வேல் ராமகிருஷ்ணன்ற ஒருத்தரை பற்றி பேசியிருந்தார். 4 பேர் தான் அந்த திருச்செந்தூரில் நடக்கிற அட்டூழியத்துக்கு காரணம். ரொம்ப நல்லா பேசியிருந்தார், ரொம்ப நல்லா பேசியிருந்தார். அந்த 4 பேரில் முதன்மையானவர் அந்த வேல் ராமகிருஷ்ணன். நான் கூட வீடியோ போட்டப்போ அந்த வேல் ராமகிருஷ்ணன் தான் போட்டு எங்கேன்னு கேட்கிறேன். அங்கே நடக்கிற அத்தனை அயோக்கியத்தனத்துக்கு அவர் தான் காரணம். அவர் தான் தக்காரோட பிஏ. நீங்கள் ஆர்டிஐல கேட்டீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ் அது போகிற ஒரு ஆள் அவருக்கு இல்லைன்னு சொல்லிடுவாங்க. நான் பிரச்சனையை வீடியோ போட்டபோது அங்கே ஓட்டிட்டாங்க நோட்டீஸில், இவருக்கும் கோயிலுக்கும் சம்மந்தம் இல்லைன்ட்டு. ஆனால் இன்றைக்கும் கோயில் நிர்வாகம் அவர் தான் பண்ணுறார்.
அந்த கோயிலோட தக்காரெலாம் இருக்காருன்னா அவங்களாம் வந்து பெரிய செல்வ செழிப்பான ஆட்கள். அவங்க வரலாம், இன்றைக்கி இல்லை நாளைக்கு என்றைக்கு வந்தாலும் அவங்க சாமி டேரெக்டாக கும்பிட்டு போகிறாங்க, ஒன்றும் தெரியாது. அந்த திருச்செந்தூர் முருகர் தான் கதி. எனக்கு லைஃப்பில் எதுவுமே இல்லை, நான் சாவறதுக்கு முன்னாடி திருச்செந்தூர் முருகரை பார்த்துட்டு சாவறன்ற மாதிரி எண்ணத்தோட எத்தனையோ லட்சக்கணக்கான பேர் வரான். குழந்தை இல்லை, கல்யாணம் ஆகலை, வேலை இல்லை, கடன் தொல்லை, 100 பிரச்சனைகள் ஒரு ஒருத்தனுக்கும். அவனை வந்து ஒரு 10 மணி நேரம் நிற்க வச்சு சாமி கும்பிட வச்சு திருப்பதிக்கு ஈக்குவலாக அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா அது முட்டாள்தனம். திருப்பதி வேறு தலம், திருச்செந்தூர் வேறு தலம். திருப்பதி மாதிரி பண்ணோன்னா இவன் வந்து கட்டண தரிசனம்ன்ற ஒரு விஷயம், இந்த ஃப்ரீ தரிசனம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் டைம் ஸ்லாட் கொடுத்து பண்ணால் தான் முடியும், இந்த கூட்டத்தை சமாளிக்க முடியும். அதுவும் அந்த குறிப்பாக அந்த ஷார்ட்கட்டில் போகிற 2000 3000 5000 10,000 கொடுத்துட்டு போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்களால தான் இந்த பிரச்சனையே, அந்த கூட்டம் என்கின்ற ஒரு பிரச்சனையை அந்த வீடியோவில் சொல்லியிருப்பார். அது உண்மை தான். அது நீங்கள் ஒன்று திருச்செந்தூரில் வந்து சாமி கும்பிட வரணும் அப்படின்னா இந்த மாதிரி குறுக்கு வழியெல்லாம் தேடிக்காமல் க்யூ நின்று சாமி கும்பிட்றத வழக்கமாக வச்சுக்கணும். 100 ரூபா டிக்கெட்டோ 500 ரூபா டிக்கெட்டோ ஏதோ ஒரு விஷயம். அபிஷேகத்தெல்லாம் ஆன்லைன் பண்ணணும். இவங்களே டிக்கெட் எடுத்து இவங்களே விற்றுக்கிறாங்க அபிஷேகம் டிக்கெட்டையும். ஸோ இதெல்லாம் குற்றச்சாட்டுகள். இப்போ இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா மக்கள் தான் முன் வரணும். ஏன்னா மக்கள் வந்து எல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட் லைஃப்பில் இருக்காங்க. நான் போகணும், உடனே சாமி பார்க்கணும், உடனே போயிடணும், காரை பிடிச்சி அதுக்கப்புறம் விமானத்தை பிடிச்சி அப்புறம் கடலில் விழுந்து செத்து போயிடணும் முடிவோடு தான் எல்லா பயலும் வாழ்ந்துட்டுருக்காங்க. அது அந்த கொங்கு மண்டல மக்களுக்கு தான் அந்த புகழ் சேரும். எல்லாம் பணத்தால் அடிக்கிறது. ஏகப்பட்ட பணம் இருக்கு இல்லையா, செலவு பண்ண எதுவும் கிடையாது, வழி இல்லை, அதெல்லாம் கரெக்ட் பண்ணணும் ஆர்கனைசேஷன் சொல்லிட்டு அந்த சிஸ்டத்தை கொலாப்ஸ் பண்ணுறது கொங்கு தான், கொங்கு பெல்ட்டு தான். எனக்கு பெயின் என்னென்னா, இப்போ இவங்க பணம் கொடுத்து போகிறாங்க, இப்போ இவங்க வந்து ஒரு இடத்துல போய் சேர்த்துருவாங்க, அவங்க சாமி கும்பிட்றாங்க. இப்போ இவங்க 10 பேர் உள்ளே போகும்போது அங்கே ஒரு 10 பேர் அந்த இடத்துக்கு வரணும், க்யூவில் நிற்கிறவங்க. அப்போ அந்த 10 பேர் வர முடியாது. அகைன் அது ஒரு 10 நிமிஷம் லேட் ஆகுதுன்னு வச்சுங்களேன். கூட்டம் வந்து ஏன் நெரிசல் அதிகமாகுது, ஏன் சாமி பக்கத்து டிலே ஆகுதுன்னா இந்த குறுக்கால வர்றது அப்படின்ற ஒரு விஷயத்தை அந்த வீடியோவில் ஆணித்தரமாக அவர் சொல்லியிருக்காரு. அவரோட தில்லுக்கு ஒரு ஸ்பெஷல் thanks, special பாராட்டுகள். இது வந்து முருகர் சூரசம்ஹாரம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்ம எல்லாம் திருச்செந்தூரில் கேள்விப்பட்டிருப்போம், முருகர் சம்மந்தப்பட்ட விஷயம். இந்த சம்ஹாரம் விரைவில் நடக்கும். இதெல்லாம் யாரெல்லாம் வந்து பணம் பண்ணுறானோ, யாரெல்லாம் அதில் வந்து திருச்செந்தூர் கோயிலில் வந்து மக்களை ஏமாற்றி பணம் பண்ணுறாங்களோ எல்லாம் நடுத்தருக்கு வருவாங்க. இது you mark my words. இது வந்து அயோக்கியத்தனம் உச்சக்கட்டம். அடுத்தனை பேர் நிற்கிறவனோட பாவத்தையும் கொட்டிட்டு நான் வந்து பணத்தை வச்சு நான் வந்து 5000 ரூபா கொடுத்து சாமி கும்பிட்றேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு புண்ணியெல்லாம் வராது. நிற்கிறவனோட பாவம் அத்தனையும் எனக்கு வச்சு அவன் வந்து சபிப்பான், என்னடா இவ்வளோ நேரம் ஆச்சு, இந்த கோயில் இவ்வளோ அநியாயம் பண்ணுறாங்கன்னும் போது அத்தனை பாவம் நமக்கு தான் வரும். உங்கள் குழந்தை குட்டிகளை அது பாதிக்கும். நீங்கள் எவெல்லாம் வந்து இந்த ஷார்ட்கட்டில் போகிறானோ அவன்லாம் நாசமாக போயிடுவான். ஸோ அதனால் தயவுசெய்து வந்து திருச்செந்தூர் போனீங்கன்னா இந்த ஷார்ட்கட்லாம் போகாமல் ஒழுங்காக க்யூ நின்று டிக்கெட் வாங்கிட்டு போங்க. நீங்கள் 500 ரூபா அவனுக்கு கொடுத்தா, 1000 ரூபா கொடுத்தா, 2000 ரூபா கொடுத்தா, 5000 ரூபா கொடுத்தான்னு எவெல்லாம் போகிறானோ, எவெல்லாம் விஐபின்னு வந்து தன்னை கொண்டாடிட்டு மக்களுடைய டைமை கில் பண்ணி அவன் சந்தோஷமாக சாமி கும்பிட்டு போகிறானோ அத்தனை பேருக்கும் பாவம் தான் வந்து சேரும். அந்த மணிக்கு ஒரு ஸ்பெஷல் thanks. நீங்கள் என்ன வேணால் போராடுங்க, உங்கள் கூட நான் நிற்பேன், என்னோடய ஆர்கனைசேஷன் உங்கள் கூட இருக்கும். விஸ்வ இந்து பரிஷத் உங்களோட நிற்கும், தோள் நிற்கும், தோளோடு தோள் நின்று இந்த பிரச்சனைகளை வந்து இன்னும் பெருசாக நீங்கள் பேசுங்க. நான்லாம் வந்து I am prepared. நான் வந்து ஒன்லி திங் வந்து அந்த அமைச்சருக்காக தான் பார்க்குறேன். எனக்கு வந்து ஏன்னா அனுமதி கொடுத்தது அன்னதானத்துக்கு அவருக்கு அகேன்ஸ்டாக போகக்கூடாதுன்றனால தான் நான் வாய மூடிட்டுருக்கேன். ஆனால் வந்து இப்படியே தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த கவர்மெண்ட்டு திரும்ப வராது அப்படின்னு ஒரு மக்கள் முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதுக்கு முழு முதற்காரணம் அந்த கோயிலில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் தான் அப்படின்றத நான் தாழ்மையான கருத்து. பார்ப்போம், அவங்க ஏதாவது மாற்றிப்பாங்கன்னு நம்புகிறேன். அண்டு இன்றைக்கி அந்த மணி ஒர்க் ஷாப் வரவங்க எல்லாத்துக்கும் ஃபோனில் பேசினேன். நான் சொன்ன விஷயம் ரொம்ப சிம்பிள் தான். சனி ஞாயிறு கிளாஸ், வெள்ளிக்கிழமை நைட்டு வந்து தங்கிடுங்க, 2 நாள் ஃபோன் அட்டன் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து தூங்குறதுக்கு வரீங்கன்னா நீ வீட்டிலே தூங்கிங்க. நீங்கள் தூங்குனீங்கன்னா உங்களுக்கு பண நஷ்டம். ஏன்னா கிளாஸ் எடுக்கிற எனக்கு எந்த வருமானமும் அந்த லாபமும் கிடையாது. அப்போ எனக்கும் லாபம் இல்லை, உங்களுக்கும் லாபம் இல்லை அப்படின்றத இல்லாமல் நீங்கள் தூங்குறதுனால பக்கத்தில் இருக்கணும் தூங்க ஆரம்பிச்சிருவான், அவனையும் நீங்கள் கெடுக்குறீங்க. அப்போ தூக்கிறதுக்காக வரவங்க வந்து இந்த வகுப்புக்கு வர வேணான்றதை எல்லாருக்கும் தெளிவாக சொன்னேன். ஸோ அதை கேட்டுக்கிட்ட அத்தனை பேருக்கு நன்றி. ஸோ இதில் ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா 9840394600 நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்ததாக வந்து சென்னையில் நான் பார்க்கணுன்னு சொன்ன ஒரு லிஸ்ட் இருக்குது. நாளைக்கு சாயந்தரம் 5 மணிக்கு நான் பார்க்குறேன். 9840394600 தொடர்பு கொள்ளவும். அண்டு எங்கள் டீமில் நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கிளைண்ட் வந்து ஒரு ஆர்டர் கொடுத்துருப்பாங்க பில்டிங் கட்டுறதுக்குன்னு சொல்லிட்டு. நம்ம பில்டிங் கட்டுறதுக்கு ஆர்டர் வாங்கிட்டு பில்டிங் கட்டுற தருணத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து நம்ம வெப்சைட்டில் போடுறோம் அப்படின்னா அது நல்ல பழக்கம் இல்லை. யூடியூப்பில் போடுறது நல்ல பழக்கம் இல்லை. அது ப்ரைவேசி, அவங்களோட ப்ரைவேசியை கில் பண்ணுறோம். நான் இது வரைக்கும் அந்த தப்பை பண்ணலை. நான் இன்ஃபேக்ட் நான் தப்பு பண்ணியிருக்கேன். நான் எப்போ அது நான் திருந்தினேன்னா, நான் அந்த வாஸ்து கிளாஸ்லாம் ரொம்ப சீரியஸாக எடுத்தப்போ நிறைய பேர் வீட்டுக்கு போய் காமிப்பேன். ஒரு கடைசியாக ஒரு சம்பவம் நடந்தது. அப்போ வந்து ஒருத்தவங்க சொல்கிறாங்க, வந்து நான் ஒருத்தவங்க வீட்டுக்கு போகிறேன், அவங்க என்கிட்ட நேரடியாக சொல்ல, ரெண்டாவது வாட்டியோ மூணாவது வாட்டியோ அந்த வீடை காமிக்க கூப்பிட்டு போகிறேன். அவங்க வந்து எனக்கு அப்போ வேண்டப்பட்டவங்க ஒருத்தர் இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி இந்த சொக்கலிங்கத்துலாம் அறிவே இல்லையா, வயசு பிள்ளைங்க இருக்க வீட்டில் அவன் பாட்டு ஆளை கூப்பிட்டு வரான் அப்படின்னு சொல்லி சொன்னப்போ ரொம்ப சங்கடப்பட்டேன். அவங்களோட பாயிண்ட் வேலிட், அவங்க சொன்னது கரெக்ட் தான். பட் என்கிட்ட நேரடியாக சொல்லியிருக்கலாம், பட் அவங்க சொல்லலை. இருந்தாலும் அந்த பாயிண்ட்டை நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து கிளாஸையும் விட்டுட்டேன். கிட்டத்தட்ட அது ஒரு கிளாஸோடு நான் ஒரு கிளாஸோ ரெண்டு கிளாஸோ எடுத்துகிட்டு அதோடு நான் வைண்ட் அப் பண்ணிட்டேன். ஸோ நான் வந்து என்னோடய கிளைண்ட்டில் யாருமே வந்து இவங்க அவங்க வீடு நான் சொன்னதில்லை. பொதுவாக ஏதாவது ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து கேன்டிலிவர்னு போட்டிருக்கலாம். அவங்க பர்மிஷன் வாங்கி ஒரு சில ஃபோட்டோஸ் போட்டுக்கலாம் ஒழிய 99.99% யாருடைய வீடியோவையும் அவங்களுடைய ப்ரைவசியும் பாதிக்கிற விஷயத்தை நான் பண்ணலை. என் கூட பயணப்படுறவங்க அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். நான் ஃபாலோ பண்ண மாட்டேன், நான் வீடியோ போடுவேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு மாரிசன் படம் வந்து 3 வாட்டி போட்டு காண்பிக்கப்படும். அதுதான் உங்களுக்கு தண்டனை. உங்களுக்கு குழு விட்டு எடுக்கிறேன், உங்களை அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் மிரட்டினாலாம் சரியில்லை. தலைவா தலைவி ஒரு வாட்டியோ அந்த கிளைமேக்ஸு அதை பார்த்த உடனே மாரிசன் படம் 3 வாட்டி பார்க்குற மாதிரி உங்களுக்கு ஏற்பாடு பண்ணப்படும். ஸோ கவனம் இருக்கட்டும். அண்டு இன்றைக்கி என்னுடைய நண்பர் ஒருத்தர் ஃபோன் கால் அட்டன் பண்ணுறதை பார்த்தேன். என் வீட்டுக்கு எதாச்சும் எனக்கு கழுத்து இதுக்காக அது ஃபிசியோக்கு வந்திருந்தார். அதாவது வந்து எப்படி சொல்கிறது, 5 அக்கா தங்கையை கொலை பண்ணிட்டான் ஒருத்தன், சொத்து எல்லாத்தையும் பிடுங்கிட்டான். அந்த படையப்பா படத்தில் வந்து கிரனைட் இண்டஸ்ட்ரிலாம் பிடுங்கிட்டு நடு ரோட்டில் நிற்க வைப்பாங்க இல்லையா, அதுபோல் அண்ணாமலை படத்தில் ஹோட்டலுக்காக இடம் வாங்கிட்டு சரத்பாபு ராதாரவி ரஜினி நிற்க வைப்பாங்களே, அது போல் எல்லா கஷ்டமும் தனக்கு தான் இருக்குது, எல்லா கோவம் தனக்கு தான் இருக்குன்னு அந்த ஒரு ஆங்கிளில் ஃபோன் அட்டன் பண்ணேன். உடனே ஐ டுக் அ கால். உடனே சம்மந்தப்பட்டவன்ட்ட சொன்னேன், இவன் வந்து கொலை வெறியோடு இருக்கான், ஃபோன் எடுக்கலனா கூட இங்கேருந்து ஒரு பாய்சன் சயனைடு குப்பியை வாங்கி சப்பி சாப்பிட சொல்லுவான் போல் இருக்கு, ஆளை மாற்றுக்குன்னு சொன்னேன். தயவுசெய்து இந்த மாதிரி ஃபோனில் ஹேண்டில் பண்ணுறவங்க கொஞ்சம் சாஃப்டாக பேசுங்க. உங்களுக்கு 1000 ப்ரெஷர் இருக்கும், உங்களுக்கு 1000 பிரச்சனைகள் இருக்கும், 1000 வெறுப்புகள் இருக்கும். ஆனால் அது ஃபோனை ஹேண்டில் பண்ணும்போது காமிக்கக்கூடாது. மேக்ஸிமம் கொஞ்சம் சாஃப்டாக இருங்க. அது இந்த தொழிலுக்குள்ள எந்த தொழிலுக்கும் அது பொருந்தும். அண்டு திருப்படம்பூரில் 8ஆம் தேதி நம்மளுடைய அன்னதானம் வந்து கன்ஃபார்ம்டாக உண்டு. நான் வந்து 3ஆம் தேதி அங்கே போன பிறகு எந்த கோயிலெலாம் மாடு கொடுக்க போகிறோம், யாரெல்லாம் வந்து கொடுக்க போகிறாங்க, ப்ளஸ் வந்து அன்னதானம் எந்த டைமுக்கு, எல்லா விஷயங்களும் நான் அப்டேட் பண்ணுறேன். அது இந்த வாட்டி ஆரம்பிக்கிறதுனால பௌர்ணமிக்கு நம்ம சாப்பாடு போடுறோம். இனிமேல் அது வளர்பிறை பிரதோஷத்துக்கு தான் இருக்கும். அண்டு ஒரு மனிதன், தனி மனிதன் வந்து போராடின ஒரு வீடியோ பார்த்தேன். மேற்கு வங்காளத்தை சேர்ந்த ரவி அப்படின்னு ஒருத்தர் வந்து அவங்க நண்பர்கள் 19 பேரோட மீன் பிடிக்க போகிறாரு. ஒரு இடத்துல அந்த அவங்க போன படகு கவுந்துடுது. எல்லாருமே ஒரு திசைக்கு போயிடுறாங்க. இவர் மட்டும் உயிர் தப்பிச்சு நீந்துறார். கடலை நீந்துறது சாதாரண விஷயம் இல்லை. பெரிய புயல் வந்து உங்களை கடலை கவுக்குதுன்னும் போது அதிலேயே வந்து நீந்தி சாப்பாடு இல்லாமல் குடிக்க தண்ணி இல்லாமல் 5 நாளில் நீந்திருக்கார். 5வது நாளில் கொஞ்சம் மதியான வாக்கில் ஒரு பங்களாதேஷை சேர்ந்த ஒரு கப்பல், எம்வி ஜவத் அப்படின்னு சொல்லி ஒரு கப்பலில், அந்த கப்பலோட கேப்டன் வந்து ஏதோ ஒரு உருவம் அசைறத, ஏதோ ஒரு விஷயம் கடலில் அசைகிறத பார்க்குறாரு. அப்புறம் பார்த்தா அது ஒரு மனிதன் நீந்துற விஷயம் தெரிஞ்சிருது. அப்புறம் அவன் பக்கத்தில் போய் அவனை சேவ் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு ஒரு வளையத்தை தூக்கி போட்டு அதுக்கப்புறம் க்ரெயினை வச்சு அவனை தூக்குவாங்க. அவங்க காப்பாற்றப்பட்டுருவான். இதன் மூலமாக என்ன சொல்கிறேன்னா, சொன்ன விஷயந்தான். ஒரு உலகம் வந்து மொத்த உலகமும் ஒரு மனிதனுடைய உறுதி, இன்னொரு மனிதனுடைய கருணை, ஒரு மனிதனோட கருணை இன்னொரு மனிதனோட உறுதியும் சேரும்போது உலகமே அழகாயிடுது. ஸோ அந்த அழகான உலகத்தை நோக்கி தான் நம்ம நகரணும். ஸோ அந்த வகையில் காப்பாற்றினவர்கள் இஸ்லாமியர்கள், ஒரு காப்பாற்றப்பட்டவர் ஹிந்து. மதம்லாம் இல்லை, அவன் என்ன கட்சி, நமக்கும் பங்களாதேஷ்க்கும் டேர்ம்ஸ் இல்லை, அதெல்லாம் பேசப்படலை. ஆனால் ஒரு மனிதனாக அந்த அந்த கேப்டன் சிந்தித்து அவனை காப்பாற்றிருக்காரு. அந்த ஹோல் டீமுக்கு ஒரு பெரிய சல்யூட். அண்டு நிறைவான ஒரு விஷயம் வந்து, மாரிசன் படம்னு ஒரு படம் பார்த்தேன். பகத் பாசிலும் வடிவேலும். அது ஒரு நல்ல படமாக எடுத்துருக்கலாம். ஒரு 20 நிமிஷத்தில் கதை சொல்லிவிட்டு அப்புறம் கடைசியில் நல்லா அழகாக அழுத்தமாக பின்னி கொண்டு போயிருக்கலாம். ஆனால் இன்டர்வலில் தான் வந்து, இன்டர்வலுக்கு அப்புறம் தான் கதையை ஆரம்பிக்கும். அது ஒரு படம் வந்து நல்ல படமாக இருக்கணும். நானும் வந்து ஒரு பார்க்குறேன், அது வந்து கடைசி வரைக்கும் அது பார்க்க முடியல. ரொம்ப மோசமான படமாக எடுத்திருக்காங்க. தயவுசெய்து வந்து அந்த கிட்னி, ஒரு கிட்னி எடுத்துகிட்டு இன்னொரு கிட்னி எடுக்கிறது கூப்பிடுவாங்க பார்த்தீங்களா, ஒரு குட்டி பையன், அது போல் ஃப்ரீயாக கூப்பிடுவாங்க. உங்களுக்கு பிளாட்டு தரேன்னு ஃப்ரீயாக தரேன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. உங்களுக்கு வீடு போய் கடனில் தரேன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. உங்களுக்கு ரோல்ஸ் ராய்ஸ் வாங்கி தரேன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. உங்களுக்கு மாதம் மாதம் 10 கோடி ரூபா ஃப்ரீயாக தரேன்னு சொல்லி அந்த படம் பார்க்க கூப்பிடுவாங்க. எப்படி கூப்பிட்டாலும் அந்த படத்தை மட்டும் போய் பார்த்துறாதீங்க. உங்கள் உயிருக்கு அப்புறம் உத்தரவாதம் இல்லை. ஸோ பார்த்துக்கொள்ளுங்கள். நீங்கள் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு சிறிய விஷயம் என்னென்னா, இது AbrahamLincoln பற்றிய ஒரு விஷயம். இது எல்லாருமே நம்ம வந்து இதை கடந்து வந்திருப்போம் இந்த கதையை. அதாவது AbrahamLincoln ஐ பொறுத்த வரைக்கும் அவருடைய 9 வயசில் அவங்க அம்மா இறந்து போய்டுறாங்க. 21 வயசில் அவர் பிஸ்னஸை தோற்று போய்டுறாரு. லெஜிஸ்லேட்டிவ் எலெக்ஷன் அதில் 22 வயசில் அவர் தோக்குறாரு. 24 வயசில் மறுபடியும் பிஸ்னஸை தோக்குறாரு. 26 வயசில் அவருடைய ஸ்வீட் ஹார்ட் மனைவி இறந்து போய்டுறாங்க. 27 வயசில் வந்து அவருக்கு நர்வஸ் நியூரோ ப்ராப்ளம் வந்துடுது, கம்ப்ளீட்டாக கொலாப்ஸ் ஆகிறாரு. அதுக்கப்புறம் 8 எலெக்ஷனில் 25 வருஷத்தில் அவர் தோக்குறாரு. 8 எலெக்ஷன் கன்சிக்யூட்டிவாக தோக்குறாரு 25 வருஷத்தில். ஆனாலும் அவர் கடைசி வரைக்கும் அவர் விட்டு கொடுத்த தன்னை வந்து என்ன சொல்கிறது, தன்னுடைய செயலை வந்து தான் செயல்படுறதை நிறுத்திக்கல, அவர் பாட்டு போயிட்டே இருந்தார். நீங்கள் நம்ப மாட்டீங்க, 16வது பிரசிடெண்ட்டாக அமெரிக்காவில் அவர் தேர்ந்தெடுக்கப்படுறார். அது வந்து அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு தான் அந்த அடிமைகள் ஒழிப்பு சட்டமே வந்தது. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அப்போது இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, நீங்கள் உங்களுக்கு எதுவுமே இல்லாமல் இருக்கலாம், உங்களுக்கு you can come from nothing. நீங்கள் எல்லாத்தையும் இழந்திருக்கலாம். You can lose anything, everything. இருந்தாலும் you can still change the world. நீங்கள் எல்லாமே நடந்திருந்தாலும், எல்லா ஒஸ்ட்டு விஷயங்கள் நடந்தாலும் உங்களால் உலகத்தை மாற்ற முடியும். ஸோ தயவுசெய்து வந்து அதை வந்து ஒரு ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டாக எடுத்துங்க. அது நடந்ததுக்கு காரணம் நீங்கள் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அவரோட நம்பிக்கை, தன் மேலே அவருக்கு இருந்த நம்பிக்கை, அதுதான் அவரை அடுத்த கட்டம் நகர்த்தியது. நீங்களும் அடுத்த கட்டம் நகரணும் அப்படின்னு சொன்னால் நம்பிக்கை மட்டும் இழக்காதீர்கள். இன்றைக்கி கூட ஒரு அம்மா என்னை பார்க்க வந்திருந்தாங்க. பொதுவாக நான் இதை பற்றி சொல்ல மாட்டேன், இது நிறைய பெண்களுக்கு உரித்தான ஒரு விஷயம். அவங்க எனக்கு ஒரு கொரோனா டோனர், அவங்களுடைய சிஸ்டர்லாம் எனக்கு வந்து கிளைண்ட்டு. ஸோ அதனால் அவங்கள வர சொல்லியிருந்தேன். அப்போது அந்த பெண்மணிக்கிட்ட நான் சொன்னேன், அவங்களுக்கு ஒரு நாள் அழகான பையன், அவங்க அம்மா அப்பாவோட இருக்காங்க, நீங்கள் ஏன் கல்யாணம் பண்ணிக்கல? இல்லை எங்கள் அண்ணன், எங்கள் அக்கா வீட்டுக்காரெல்லாம் பண்ணாங்க, பார்த்தாங்க, எங்கள் அப்பா அம்மா ஒத்துக்கலை. அப்பா அம்மா ஒத்துக்கலை அப்படின்னா அப்பா அம்மா நாளைக்கு சொத்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. இன்னும் இந்த வயசில் உனக்கு இதுவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புருஷன் செத்த பிறகு இன்னதுக்கு இன்னொரு புருஷனை எல்லோரும் கேட்கலாம். பட்டு இது ஏதோ புருஷன் அப்படின்னு ஒரு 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 பெண்ணுக்கு தேவை அப்படின்றது வந்து ஏதோ உடல் சுகத்துக்காக இல்லை, பாதுகாப்பிற்காக, பரஸ்பர ஒரு புரிதலுக்காக. அந்த பரஸ்பரம் புரிதல் இருந்தால் தான் நம்ம வாழ்கிறதுக்கு அர்த்தமே இருக்கும். நம்மளை யாருமே புரிஞ்சுக்கல அப்படின்னா அதில் என்ன பர்பஸ் இருக்குது அந்த லைஃப்பில்? இப்போ நான் எனக்கு யாருமே இல்லை, நான் தொலைஞ்சு போயிட்டேன்னு வச்சுங்களேன், யாரும் எந்த ஒரு கவலையும் யாருக்கும் இருக்க போகிறதில்ல. ஏன்னா யாருமே தேடாத போது நான் தொலைந்து போகிறதுல என்ன சுவாரஸ்யம் இருக்க போகின்றது? அப்போ அந்த பெண்மணிகிட்ட அதான் சொன்னேன், இப்போ இது வரைக்கும் நடந்தால் இருக்கட்டும், ஆனால் இப்போவும் நீங்கள் தள்ளி போடாதீங்க, நீங்கள் ஸ்மார்ட்டாக இருக்கீங்க, நீங்கள் இன்னொரு கல்யாணம் பண்ணீங்க, அது உங்கள் அக்காட்டே நானும் சொல்கிறேன், பார்க்கும்போது நீங்களும் திருப்புடைமருதூர் கோயிலுக்கு வாங்க, அது மேற்கு ஆறு ஓடுற கோயில். இப்போ மேற்கு ஆறு ஓடுற கோயிலுக்கு ஒரு ஸ்பெஷல் விஷயம் இருக்குது. சிவன் வந்து பரிசுத்தமாக அங்கே வந்து எல்லா கோயிலையும் சில கதைகள் உண்டு, ஆனால் இந்த கோயிலோட கதையில் ஒரு உண்மை இருப்பதாக நான் நினைக்கின்றேன். சிவனுடைய காலடி பட்ட ஸ்தலமாக அந்த ஸ்தலம். ஸோ உங்களுக்கு அது மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இன்ஃபேக்ட் அவங்க எந்த அன்னதானத்துக்காவது நான் 3000 ரூபா தரேன்னு சொன்னாங்க. நான் அந்த அம்மா பார்த்த உடனே திருப்படைமருதூருக்கு அதை போட்டுன்னு சொல்லி உடனே அதை அனுப்ப சொன்னேன் நாராயணன் சாருக்கு. ஸோ உங்களுக்கு நான் சொல்கிறேன், இது போல் பெண்களை நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் கடந்து வரும்போது தயவுசெய்து அவங்கள மேரேஜ் பண்ணிக்க சொல்லுங்கள். அந்த தனிமை வேண்டாம்.
பிள்ளைங்க வளர்ந்துட்டாங்க, பொண்ணு சமைஞ்சிட்டா, அது விஷயம் இல்லை. ஈவன் 50 வயசு 55 வயசு தான் கூட கல்யாணம் பண்ணிக்கலாம். இதில் எந்த தவறுமே கிடையாது. இது வந்து மலேசியா போன்ற ஊரில் இதெல்லாம் நடக்குது. என்னுடைய கிளைண்ட்லாம் 58 வயசில் கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்களாம் இருக்காங்க. ஸோ அவங்களாம் யூகேல போய் செட்டில் ஆகிட்டாங்க. ஸோ இதில் வந்து தள்ளி போடுறதுலாம் ஒரு விஷயம் கிடையாது. இதில் வந்து காரணம் சொல்கிறதுக்கு எதுவும் காரணங்களை கண்டுபிடிக்காதீர்கள். நான் அந்த அம்மாவுக்கு சொன்னது தான் எல்லாருக்குமே சொல்கிறது. பெண்கள் வந்து இது போன்ற இடத்துல துணிஞ்சு முடிவெடுங்க. சோஷியல் ப்ரெஷரை நீங்கள் எடுத்துக்காதீங்க. அவங்க என்ன நினைப்பான், இவன் என்ன நினைப்பான்றது நமக்கு தேவையில்லை. நாம் என்ன நினைக்கிறது தான் முக்கியம். ஸோ தெளிவான முடிவை நீங்கள் அனைவரும் எடுக்கணும். இது போன்ற தருணங்களில் உங்களுக்கு வேண்டப்பட்டவர்களை தெளிவான முடிவை எடுக்கிறதுக்கான ஒரு வேலையை நீங்கள் செய்தாக வேண்டும். இது சமுதாயத்துக்கான பணி. இந்த பணியையும் நம்ம சேர்ந்து செய்வோம். ஸோ தன்னம்பிக்கையோடு இருங்கள். இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கெல்லாம் கொண்டாடுவதற்கு நிறைய கொடுத்து நிறைய கொண்டாட்டமான இந்த வாழ்க்கையை வாழ்ந்து மகிழ்வோம். அவ்வாறு அனைவரும் மகிழ்ந்திட நான் வணங்கும் ஆண்டாளை பிரார்த்திக்கிறேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். நாளைக்கு சாயந்தரம் என்னை சந்திக்கிறவங்க தயவுசெய்து ஏற்கனவே ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க இல்லையா, 9840394600 நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.